அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, சிலவங்க சில சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க, அதற்கு ஒரு பதில். உடல் உறவு, இந்த உடல் உறவு ஒரு சுன்னத்தான அமல். எப்படி ஜினா செய்தால் பாவம் கிடைக்குமோ, தண்டனை கிடைக்குமோ, அதே போன்று உடல் உறவில் ஈடுபட்டால் நன்மை கிடைக்கும், ஈடேற்றம் கிடைக்கும், பல நோய்களுக்கு அது நிவாரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, இந்த உடல் உறவு கொள்ளும் பொழுது ஒட்டு துணி இல்லாமல் உடல் உறவில் ஈடுபடக்கூடாது. அதே போன்று அதற்கு முன்னால் கட்டாயம் துவா ஓதிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஷைத்தான் அவங்களோடு இருப்பார். பிள்ளைகள் கிடக்கும் பொழுதும் பிள்ளைகள் ஷைத்தானுடைய தாக்கத்தோடு தான் பிறப்பார்கள். சரி, அதே போன்று மாதவிடாய் காலங்களில், நிஃபாஸ் காலங்களில் உடல் உறவு கொள்வது ஹராம். அதே போன்று பெண்ணின் பின்துவாரம் வழியாக உடல் உறவு கொள்வது ஹராம். அதே போன்று கணவன் மனைவி ரெண்டு பேருடைய விருப்பம் இல்லாமல் உடல் உறவு கொள்வது கூடாது. இன்ஷா அல்லாஹ் இதனை ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் சந்தேகங்கள் இருந்தால் மெசேஜில் போடுவோம், அதற்கான பதிலை நான் இன்ஷா அல்லாஹ் வீடியோவில் போடுவேன்.